அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது முப்பத்தி ஒண்ணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டும் செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்யலாம், இதை பார்ப்போமா? குறிப்பா இன்னைக்கு நல்ல சுப முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது. பொதுவாவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மங்களகரமான நாளுன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு சுப முகூர்த்தம் இருக்கிறதுனால ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா அது முடியும். கூடவே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நம்ம என்னங்க, பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். இதுல இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுடைய வழிபாட்டுக்கும் தாய் மகாலட்சுமியுடைய வழிபாட்டுக்கும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா பண கஷ்டம் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, தீராத நோய் நொடிகள் இருக்கு, குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்கு, எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடத்த முடியலன்னு சொல்றவங்க இந்த நாள்ல நான் சொல்ற மாதிரி இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க, கட்டாயம் பண வரவு சிறப்பா இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பிகை மகாலட்சுமி இது போன்ற பெண் தெய்வ வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். சோ வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அம்பிகையின் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இதுல வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பிகைக்கு உரிய நாள், மங்களகரமான நாள், செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமிக்கு உரிய நாள்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மத்த நாளை காட்டிலும் இந்த நாள்ல நீங்க தெய்வங்களை வழிபாடு செய்யறது புனிதம் நிறைந்த நாளாக கருதப்படுது. இதோட இந்த நாள்ல நீங்க எந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் சரிங்க, அது வந்து வெற்றிகரமா முடியும். சுபகாரியங்களை செய்யறதுக்கு நல்ல நாளுங்க, ஓகேங்களா? குறிப்பா செல்வத்துக்கு உரிய மகாலட்சுமிய தொடர்ந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகளை நம்ம வீட்டுல வழிபாடு செஞ்சேன்னா வீட்டுடைய செல்வ வளம் பெருகுங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிரகம் என்னங்க? சுக்கிரன். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தெய்வம் உரியதா இருக்கிறது போல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையான இரவு எட்டு டு ஒன்பது மணி இந்த நேரங்கள்ல ஒரு சிறிய வெட்டி வேரை எடுத்துக்கிட்டு அதுல தீபம் ஏத்தி திரியை நல்லா திரிச்சு, அதாவது அந்த வெட்டி வேறு துண்டை வந்து நீங்க திரியோட திரிச்சு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா, பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து வச்சு நான் சொன்ன இந்த திரியும் வெட்டி வேரையும் சேர்த்து திரிச்சிட்டு நெய் ஊத்தி தீபமேத்தி வைங்க. இந்த வெட்டி வேர் திரியை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனால மகாலட்சுமி தாயுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். இதோட நாளைக்கு உங்க வீட்டுல எப்படி வழிபாடு செய்யணும் தெரியுமா? உங்க வீட்டுல கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்தை பூக்களால அலங்காரம் பண்ணி இந்த தீபத்தை ஏத்தி தீப சுடரை பார்த்துட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க வைக்கணும். இப்படி வேண்டிக்கிட்டா வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் சீக்கிரம் குறையும். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓர்ல நீ என்ன வேண்டுனாலும் சரி அது அப்படியே நடக்கும். இதுவே வெள்ளிக்கிழமையில மதியம் ஒண்ணு டு ரெண்டு மணிக்குள்ள யாரெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு உங்களுடைய வீட்டுல பூஜை பண்றீங்களோ உங்களுக்கு மகாலட்சுமி தாயுடைய நிறைவான அனுகிரகம் கிடைக்கும். இது எப்படி செய்யணும்னு சொல்லட்டுமா? மகாலட்சுமி தாயுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி இரண்டு மண் அகல் விளக்கல்ல நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. டைமண்ட் கற்கண்டு இருக்குல்லையா, அது வந்து பிரசாதமா வைங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல சுத்தமான குடிக்கிற நீரை வைங்க. இந்த அந்த நீர்ல இரண்டே இரண்டு குங்குமப்பூ போட்டு பூஜையில வச்சு நீங்க வழிபாடு செய்யணும். இந்த குங்கும தீர்த்தம் தான் உங்களுக்கு வந்து பணத்தை லட்ச லட்சமா ஈர்த்து பீரோவுல கொண்டு வந்து சேர்க்க போகுது. அதனால இந்த குங்குமப்பூ தீர்த்தத்தை தவறவே விடக்கூடாது. மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற மல்லிகை புஷ்பங்களால அலங்காரம் பண்ணி மணக்க மணக்க ஊதுவத்தி கற்பூரம் ஏத்தி ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. கண்ணாடி டம்ளர் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து உள்ளங்கையில வச்சு டம்ளர் வாய்ப்பகுதியை வந்து வலது உள்ளங்கை மூடி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே வருக வருகன்னு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த தீர்த்தத்தை பிரசாதமா நீங்க பருகணும். வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே இந்த தீர்த்தத்தை நீங்க கொடுக்கலாம், தவறே கிடையாது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை முடிச்சு இந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு வாங்க. பணம் எப்படி வந்து சேருதுங்கிறத மட்டும் பாருங்க. தானா இந்த பூஜை வந்து வேலை செஞ்சு பணத்தை சம்பாதிக்க சுறுசுறுப்பா ஓட வச்சிரும். நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். நாங்க வேலைக்கு போறோம், வெள்ளிக்கிழமை மதியம் வீட்டுல எப்படி இருக்க மாட்டோம், என்ன செய்யறது அப்படின்னா வேற வழி கிடையாது. வீட்டுல இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. மதியம் ஒண்ணு டு ரெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யறப்பதான் பலன் அப்படிங்கிறது பல மடங்கு நமக்கு நிறைவேறும். இந்த நேரத்துல வழிபாடு செய்ய வேற வழியே இல்லை, வீட்டை பூட்டி தான் வச்சிருக்கோம் அப்படின்னா எல்லாருமே வெளியில இருக்கோம் இல்லையா, வெள்ளிக்கிழமையில காலையில ஆறு டு ஏழு மணிக்கு இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். அவ்வளவு சீக்கிரமாலாம் செய்ய முடியாது அப்படின்னா அன்னைக்கு நைட்டு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த அதிசக்தி வாய்ந்த வழிபாட்டை ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் வரணும் நகை வரணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. தொடர்ந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இல்லையா நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமை கட்டாயம் இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்த கடனும் அடைக்கிறதுக்கு உண்டான வழியை அந்த மகாலட்சுமி தாயார் காட்டி கொடுப்பாங்க. வருமானம் பெரு பெருகுவதற்கு உண்டான வழியுமே காட்டி கொடுப்பாங்க. சந்தோஷமா நீங்க வாழ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. இதோட சேர்ந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னாக்கா அஞ்சு பேருக்கு உங்க கையால நீர் மோர் தானம் கொடுங்க. வீதியில ரொம்ப தாகமா கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தானம் கொடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. இதனுடைய பலனை நாற்பத்தெட்டு வாரம் இல்ல இருபத்தி நான்கு வாரம் இதை நீங்க முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு நல்ல பலன்களை நீங்க பார்க்க முடியும். சரிங்க, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி. இந்த நாள்ல உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுதுங்க. தந்தை வழியில ஆதாயம் கிடைக்குங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வழியில ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு வீட்டுல மராமத்து பணியின் காரணமா கொஞ்சம் உடல் அசதி இருக்கும். உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் சுமூகமாக நீங்கி உறவு வந்து வலுவாக போகுது. நண்பர்கள் கிட்ட உதவி கிடைக்குதுங்க. வியாபாரத்துல உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும். சோ இன்னைக்கு பண வரவு குறைவு இருக்காது. அதே போல குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வரும். சிலர் வந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சிலருக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. அதே போல விருந்தினருடைய வருகை அதிகமாகுது. வியாபாரத்துல பற்று வரவு உயருதுங்க.
அதே போல உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் சரிங்க, சவாலான வேலைகளையுமே சாதாரணமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. நினைச்சதை நிறைவேறக்கூடிய நாளாவும் இருக்கு. சொல்லப்போனா அந்த நாள்ல புதிய பாதை புலப்படும் நாள். தொழில லாபம் எதிர்பார்த்த காட்டிலும் கூடுதலா கிடைக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மேலும் இந்த நாள்ல பிள்ளைகள் நீண்ட நாளா கேட்டிருந்த ஆசைப்பட்டு கேட்ட பொருளை வாங்கி கொடுப்பீங்க. வீடு கட்டுன்னு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கோர்ட்டு கேஸ் வழக்குல சாதகமான தீர்ப்பு வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. பெண்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கும் கிட்ட உதவி கிடைக்கும். வியாபாரத்துல பணவரவு அதிகமாகுதுங்க. நண்பர்கள் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. வராத பணம் கைக்கு வரும். பிள்ளைகளுடைய நினைவாற்றல் அதிகமாகுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். நண்பர்களுடைய ஆலோசனை இன்னைக்கு ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க. சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். அதே போல மாணவர்களுக்கு உயர்கல்விகள்ல ஆர்வம் பிறக்குதுங்க. பிள்ளைகள் அவங்களுடைய சந்தேகங்களை பெற்றோர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். விவசாயிகளுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. ஷேர் மூலம் பணம் வரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் அது கொடுத்தன கவலைகள் மறையுங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் பாருங்க. இதோட மகான்கள் மற்றும் சித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கு. திடீர் பணவரவு ஆனந்தத்தை கொடுக்கும். குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடுது. பழுதாகி கிடந்த வண்டி வாகனத்தை மாத்துவீங்க. பொது நலன்கள்ல ஈடுபடக்கூடிய தொண்டர்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வரும். கை கால் வலி இதெல்லாம் வந்து போகும். மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவி கிடைக்குதுங்க. பிள்ளையுடைய எண்ணத்தை ஈடேற வைப்பீங்க. தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி சில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. சுபகாரியங்கள் கைகூடி வருங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை நண்பர்களாவே இருந்தாலும் சரிங்க பகிர்ந்துக்காமல் இருக்கிறது அனைத்து விதங்களையும் நல்லது. ஒரு சிலர் வந்து நவீன வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. திடீர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. பயணத்தின் போது எச்சரிக்கை தேவை. நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்களும் மதிச்சு நடந்துப்பாங்க. மாணவர்களுக்கு காதல சிக்கிக்காம இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. கலைப்பொருட்களை வாங்குவீங்க. வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. தாய் வழி உறவுகிட்ட மதிப்பு மரியாதை கூடுது. வியாபாரத்துல போட்டிகளை தாண்டி நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. கெட்ட நண்பர்களை ஒதுக்கி வைக்க போறீங்க. அரைகுறையா நின்று போன வேலையை கூட இன்னைக்கு வந்து சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. அதே போல இன்னைக்கு வீட்டுல மகிழ்ச்சி இருக்கு. பிள்ளைகள் பெற்றோருடைய ஆதரவு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு செலவுகளை சமாளிச்சிருவீங்க. வியாபாரம் செழிப்பா இருக்கும். இதோட தொழிலதிபர்களுக்கு வேலையாட்கள் நீங்க சொல்படி நடந்துப்பாங்க. மார்க்கெட்டிங் பிரிவுல அதிக ஆர்டர்களை பெற போறீங்க. கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுகளில் ஈடுபட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல வெளியூர் பயணம் வெற்றி கொடுக்கும். சிறு வியாபாரிகள் கூட இன்னைக்கு வந்து விற்பனை நல்லா நடக்குங்க. பெரிய விஷயங்கள்ல சட்டுன்னு முடிவு எடுப்பீங்க. எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி வருது. பணவரவு திருப்தியா இருக்கு. நினைச்ச காரியங்கள் எல்லாமே சிறப்பா நடக்குதுங்க. கூடவே குடும்ப சுமை இன்னைக்கு குறையுங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து நல்ல செய்தி வரும். எதிர்பாராத இடங்கள்ல இருந்து நல்ல செய்தி வரும். இது மட்டும் கண்டிப்பா நடக்கும். தொழில் வியாபாரத்துல இன்னைக்கு விரிவாக்கம் இருக்கு. கூடவே இந்த நாள் முழுக்கவே எல்லா விஷயங்களுமே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உறவுக்காரங்களால மகிழ்ச்சி இருக்கு. வியாபாரத்துல பிரச்சனை குறையுது. சுப நிகழ்ச்சி ஏற்பாடாகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். சொல்லப்போனா ஒட்டு மொத்தமா இன்னைக்கு சிம்மத்திற்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய நாள், மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கக்கூடிய நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். இதை எடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளா இருக்கு. கூடவே நினைச்சது நடக்கூடிய நாள், எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாள், எதிர்ப்பு விழக்கூடிய நாள், உடலில் ஏற்படுத்த பாதிப்பு நீங்குதுங்க. மேலும் அலைச்சலை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பூர நட்சத்திரம். தாய் மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படுங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனையை இன்னைக்கு முடிவு கொண்டு வந்துருங்க. துணிச்சலாக செயல்பட்டு ஆதாயம் பார்க்க போறீங்க. கூடவே ஒரே வார்த்தையில சொன்னாக்கா சுபமான நாள். அடுத்து உத்திரம் அக்ஷரம் ஒன்றாம் பாதம். மகிழ்ச்சியான நாளுங்க. நிரந்தர வருமானத்துக்கு வழி பிறக்கும். உடைய முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். இதோட வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி நூத்துக்கு நூறு சதம் இன்னைக்கு நாள் பொழுது சிறப்பா இருக்கு. வெள்ளிக்கிழமை தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாள். கடவுளை வழிபாடு செய்யுங்க. சின்னதா கூட உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. மனசளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி, செயல்பாடுகளையும் சரி, தொழிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, எல்லா விதங்களையும் சகல விதங்களையும் சௌபாகியம் நிறையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். ஓ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. கண்டிப்பா இன்னைக்கு இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பொருளாதார ரீதியா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். குறிப்பா இன்னைக்கு நான் சொன்ன முன்னாடி சொன்ன பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. முடிஞ்சா நீங்க செய்யுங்க. இல்ல வீட்டுல கூடிய யாராவது ஒருத்தரை வந்து செய்ய வைங்க. இல்ல முடியாத பட்சம் நான் நேரத்தை வந்து மாத்தி சொல்லியாச்சு. மதியம் பண்ணுங்க, இல்ல காலையில பண்ணுங்க, இல்ல இரவு பண்ணுங்க. ஏதாவது ஒரு நேரத்துல மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. செல்வ வளம் பெருக, அந்த செல்வ மகள் நம்ம வீட்டுல குடியேற. நன்றிங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, இல்லைன்னா மகாலட்சுமி தாயே வருக வருகன்னு எழுதுங்க. உங்களுடைய மனசுக்குள்ள வரட்டும், உங்க வீட்டுல வரட்டும், உங்களுடைய செல்வ நிலையில மேம்பாடு ஏற்படுத்தட்டும். நன்றிங்க.